வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழை திருக்குறளை பார்க்கலாம். திருக்குறள் 35வது அதிகாரம், துறவு என்ற அதிகாரம். துறவு என்றாலே நமக்கு தெரியுது எது எதை துறக்கணும் என்னன்னு. இப்போ அது வந்து 348வது திருக்குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனக்கு, எனக்கு யான் தான் நான் தான் அப்படின்ற ஒரு அகந்தை ஈகோ என்று சொல்கிறார் இல்லையா, அது யான். எனது, எனதுன்னு சுயநலம், எனக்கு மட்டும்தான், இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், என் தலைமுறைக்கு வேணும், என் பேரம்பேத்தி 7 தலைமுறைக்கு வேணும்னு என்று ஒரு எந்த ஒரு தீய வழியில் கூட சம்பாதித்து வைப்பது எனது அப்படின்னு சேர்த்து வைக்கிறது. என்னும் செருக்கு, அந்த ஒரு செருக்கு, ஒரு செருக்கு என்றால் திமிர், கர்வம் எல்லாம் சொல்லலாம் இல்லையா, செருக்குன்னா அதானே, அதெல்லாம் செருக்கு அறுப்பான், இதெல்லாம் இல்லாமல் செய்பவன். அறுப்பான் என்றால் இதெல்லாம் இல்லாமல் செய்தவன், சிந்தையிலிருந்து ஒழித்து விட்டவன், துறந்து விட்டவன், இதை வந்து தன் வாழ்க்கையில் அந்த ஒரு நிழல் கூட ஒட்டாமல் வாழ்பவன் அப்படின்னு அர்த்தம். வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். வானோர்க்கு உயர்ந்த உலகம்னா என்னன்னா, வானோர்கள்னா தேவர்கள் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, தெய்வம் எல்லாம் அப்படியே சொல்கிறோம். அப்படி தெய்வத்தை விட பெரிய உலகம் ஏதாவது இருந்தால் அந்த உலகத்தில் புகும் என்றால் அங்கு வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். சொர்க்கத்தில் போய் வாழ்வாங்கன்னு அர்த்தம் இல்லை. கடவுளுக்கு இணையான, கடவுளுக்கு மேலே தூக்கி வைத்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு உலகத்தில் புகும், அங்கு வாழ்வான் என்று அர்த்தம். இப்போ அப்படித்தான் நமக்கு நம்ம நாட்டுக்காக உழைத்த தலைவர்கள் எல்லாருமே, இப்போ நம்ம நிறைய பெருந்தலைவர்கள்லாம் நமக்கு தெரியும். இந்த காந்தி, காமராஜர், அண்ணா, பெரியார், நேரு எல்லாருமே வந்து நாட்டு மக்களுக்காக உழைத்தாங்க. இவங்களை சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து எல்லாத்தையும், அதாவது இந்த பொதுமக்களோட நன்மை என்று வரும்போது தன்னுடைய சுகதுக்கெல்லாம் அதை இதை பொருட்படுத்தாமல், தங்களுடைய சொந்த சுயநலத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் எத்தனையோ வருஷங்கள் அவங்கெல்லாம் ஜெயிலில் கழிச்சிருக்கிறாங்க. சிறைச்சாலையில் தான் நான் எனது, என் குடும்பம், என் வீடு, என்னோட சுகம், எனக்கு இங்கெல்லாம் வசதி படலை, எனக்கு இங்கே அருவருப்பாக இருக்குது, எனக்கு இங்கே கஷ்டமாக இருக்குது, ஐயோ நான் போயிடுறேன்ப்பா அப்படின்லாம் அவங்க சிறையை விட்டு போகாமல் இந்த பொது நலத்துக்காக அவங்கெல்லாம் வந்ததுனால, நான் எனது அந்த ரெண்டையும் விட்டதுனால தான் அவங்கெல்லாம் வந்து அந்த பொதுமக்களுக்கு சேவை செய்த வந்தாங்க. துறவு என்றால் எங்கே ஒரு குகையில் இருந்து கொண்டு தவம் செய்வது மட்டும் துறவு அல்ல. பொதுமக்களுக்காக தன்னுடைய சுய லாபம் நம்ம நஷ்டங்களை எல்லாம் துறந்து அங்கு பொதுமக்களோட நன்மை ஒன்றே சிறப்பு என்று அதற்காக தான் என்ன வேணுமானாலும் துயரப்பட்டு தன்னை வருத்தி கொண்டு செய்ய முன் வர்றவங்க, அவங்கள தான் நம்ம இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் 100, 130 வருடம், 115ஆம் வருடம், 120ஆம் வருடம், 140வது வருடம் என்று அவங்க அவங்க பிறந்து இத்தனை வருடங்கள் கழித்தோ அல்லது இறந்து இத்தனை வருடங்கள் கழித்தோ இன்னும் நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்றால் அவர்களை நம்ம தெய்வத்துக்கு மேலே ஒரு உலகத்தில் வச்சுருக்கோம் தான் அர்த்தம். அதை தான் திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறளை சொல்கிறாரு. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். வானோரை விட உயர்ந்த உலகம் புகும். அதாவது வானோர்கள்லாம் தேவர்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதை விட உயர்ந்த உலகம், தெய்வங்கள் வாழக்கூடிய ஒரு சொர்க்க பூமி என்பது போன்ற ஒரு இடத்துல நம்ம அவங்கள அந்த இடத்துல அவங்கள தூக்கி வைத்து கொண்டாடுவோம் என்பது இந்த திருக்குறள் மிக அழகாக சொல்லுது இல்லையா? இந்த திருக்குறள் படிங்க. நன்றி, வணக்கம்.